மீனம் ராசி அன்பர்களின் குணத்தின்படி பார்த்தா இவங்க எந்த ஒரு செயலையுமே கடினம் அப்படின்னு சொல்றதே கிடையாது. அவங்க எவ்வளவு முடியுதோ அவ்வளவு முயற்சி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வித்தியாசமா அணுகுமுறை செய்யக்கூடியவங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மை இவங்க கிட்ட இருக்கும். இந்த மீனம் ராசி நம்ம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல பனிரெண்டாவதா வருது. இறுதி ராசியும் இந்த மீன ராசி தான். மீன ராசி குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சித்திரை மாதம் கொடுக்க போகிற பலன் என்ன? இதுவரைக்கும் இருந்த கஷ்டம் நஷ்டம் தொடருமா, இனியாவது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இந்த பதிவு உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் வகையில அமையும். இந்த மாதத்திலிருந்து, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சுங்க. இந்த சித்திரை மாதம் தொடங்கக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா பாதகமான பலனிலிருந்து விடுபட்டு வெளிவர முடியும், சாதகமான வாய்ப்புகள் பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி பனிரெண்டாவது ராசியா வருது. மீன ராசி அன்பர்கள் நின்று நிதானித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமா சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போது ஏற்படுகிற தடைகள்ல இருந்து விலக்கு பெற நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நாங்க உங்களுக்கு இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்கிறது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்துமே உங்களை விடுவிக்க ஒரு சிறந்த வழியா சொல்லப்பட்டிருக்கு. ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு நீங்க கேட்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் அனைத்தும் நீங்கி இன்பமுடன் வாழ வரும் காலம் நல்லதா அமைய வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மை நடக்க குரு பகவான் வழிபாடையுமே நீங்க தொடர்ந்து செய்யறதும், சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறதும் ரொம்பவுமே சிறப்பான பயன்களை பெற்றுக் கொடுக்கும். இதன் மூலம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்களோட எண்ணப்படி அவங்க நடந்துப்பாங்க. தேவையான அளவுக்கு பணம் இருக்கிறதுனால செலவுகளை சமாளிக்கிறதுல சிரமம் எதுவும் இந்த மாதம் ஏற்படாது உங்களுக்கு. தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது.
தந்தை வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு கருத்து வேற்றுமை வரும் பொழுதும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லதா இருக்கும். சிலருக்கெல்லாம் சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரும். புதிய மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்பை கொடுக்கும். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாத பிற்பகுதியில தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த சுப செய்தி ஒன்று உங்களை வந்தடையும். தொழிலதிபர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்ச பிறகு அந்த வாய்ப்பு உண்டாகும். கொஞ்சம் கவனமா எல்லா விஷயத்திலும் ஈடுபடணும். புதிய முதலீடு செய்யும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயலாற்றுவது நல்லது. விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களால் உங்களுக்கு நல்லபடி அவங்களோட ஒத்துழைப்பு பெற முடியும். பெண்களுக்கு கணவன் மற்றும் குடும்பத்தினர் இடையே மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். தாய் வீட்டிலிருந்து எதிர்பார்த்த பண உதவியுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. சத்திய வழியில் நடக்க விரும்பக்கூடியவங்க தான் இந்த மீனராசியை சேர்ந்தவங்க. மீனராசியில புரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி மூன்று நட்சத்திரமும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களுக்கான பலன்கள் தனித்தனியா என்ன மாதிரியான வாய்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி. அனைவருக்குமே முன்னோடியா வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் இவங்க. உங்களுக்கு இந்த மாதம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் மே பதினொன்று வரைக்குமே மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சு உங்களோட ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, கூட்டு தொழிலில் ஒரு ஆதாயம், பெரியவங்களோட ஆதரவு, இடம் வீடு வாங்கும் முயற்சி, இது எல்லாமே வெற்றியடையும். வியாபாரத்திலையுமே லாபம் வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கும் கணவரை பிரிந்தவங்களுக்கும் மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள் உச்சம் அடைந்திருக்கிறதுனால பொருளாதாரம் உயர்ந்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவிக்குள் இணக்கமான சூழ்நிலை வரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சூரியன் உச்சமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால விரய சனியின் பார்வையும் குடும்ப ஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது நல்லதா இருக்கும். நன்மை தரும் வகையிலும் செயல்கள் நடக்கும். வார்த்தைகள்ல மட்டும் நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. யார்கிட்டயும் உங்களோட கோபத்தை இந்த காலகட்டத்துல வெளிக்காட்டிடாதீங்க. கோபத்தால் பல பின்னடைவுகள் ஏற்படலாம். அதனால் கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் உயர் கல்விக்காக எடுக்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். பணியாளர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுறதும் கூட வேலை செய்யறவங்களை அனுசரிச்சு போறதும் ரொம்பவுமே நல்லதா இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். நடராஜரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
நினைத்ததை சாதிக்க விரும்பும் உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் ஒரு மாதம். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சு பல வழிகளையுமே கொஞ்சம் செலவுகளை அதிகரிச்சு வரக்கூடிய நிலையில தன குடும்பதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் அடையிறதுனால பிள்ளைகள் நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் காணாமல் போகும். பூர்வீக சொத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். மனதில் புதிய சிந்தனை உருவாகும். உங்கள் விருப்பம் எதுவோ அதை தேடி மனம் இயங்கும். கடந்த ஒன்றரை வருஷமா உங்களோட ராசிக்குள் சஞ்சரித்த ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நாள்ல கேது ஏழாம் இடத்தை விட்டு ஆறாம் இடத்திற்கு செல்வதால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அவமானம், நெருக்கடி இது எல்லாமே உங்களை விட்டு விலகி சென்றுடும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகி ஆரோக்கியமா நீங்க நடைபெற போறீங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் மீண்டும் உங்கள் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களை விட்டு விலகி சென்றவங்களுமே மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. போட்டியாளர்கள் பலம் இழந்து காணப்படுவாங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். இருந்தாலுமே செலவுகள் பல வகையில வரும். கையில் உள்ள பணத்தை நிரப்ப வைக்கிறதும் தேவையில்லாம செலவு செய்யறதையும் குறைச்சிக்கணும். இடத்தில் முதலீடு செய்யறது நல்லது. இல்லைன்னா வீண் செலவு ஏற்பட்டு பணம் கரையலாம். என்னதான் பிரச்சனை வந்தாலுமே ஜென்ம ராசிக்குள்ள உச்சமா சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். வரவிற்கு வழியும் காட்டுவார், சந்தோஷத்திற்கு வாய்ப்பும் கொடுப்பார். உங்களுடைய சுக வாழ்க்கை என்பது நீங்கள் நினைச்சபடி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. பேச்சுல கவனம் செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. நீங்க குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை பல மடங்காக அதிகரிக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டால் முன்னேற்றத்தை காண முடியும். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். புதன் பகவான் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். தெளிவாக சிந்தித்தால் நல்ல லாபத்தை பெற முடியும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் காணாமல் போகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வந்து சேரும். சிலர் புதிய இடம் வாங்கும் யோகம் இருக்கு. குரு பகவானின் பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறும். வருமானம் இதனால் அதிகரிக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வந்த மனதில் நிறைய ஆசைகள் உண்டாக்கி வந்த ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் விரிய ஸ்தானத்தில் பயிற்சியாகிறதுனால உங்களோட செயல்பாட்டில் மாற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆலோசனையை ஏற்று நடப்பது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். தவறான நண்பர்களை விட்டு விலகிறது நல்லது. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கு. வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். விவசாயிகள் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ராசிக்குள் சுக்கிரனால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் யோகத்தை மீனராசி அன்பர்கள் பெற போறீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை உண்டாகக்கூடிய மாதமா இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. விட்டு கொடுத்து மனசரிச்சும் போவதன் மூலம் பல நன்மைகள் உங்களை வந்தடையும். கவனமா இருங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு நன்மை உண்டாகும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.